தாரம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஏன்னா உங்களுடைய தாரம் கரெக்டாக அமைந்ததுன்னா பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக அமையும். இது வந்து நிறைய பேருக்கு புரியாமல் சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளலாம் ரெண்டு பேரும் ஈக்குவலாக சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நானும் நீயும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்ற ஆங்கிளில் எந்த கப்புள்ஸ் ஒன்றா இருக்காங்களோ நீங்கள் கவனித்து பார்த்தா அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸும் நல்லாயிருக்கும், ஆனந்தமாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனந்தமும் ஆரோக்கியமும் வந்ததுன்னா கூடவே பொருளாதாரமும் சேர்ந்து வரும். அதனால தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ட்ரஸ்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த பந்தம், அந்த லவ் ஸ்ட்ராங்காக இருந்தால் வெளியிலேருந்து யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அது உடைக்க முடியாது.
பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஓகே, அதை எப்படி சம்பாதிக்கணுங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குல்ல.
கண்டிப்பாக ஓவராக குழம்பியிருக்காங்க நம்ம ஆளுங்க. பணம் சம்பாதிக்கிறது தான் உலகத்துல ரொம்ப ஈஸியான வேலைன்னு நான் சொல்லுவேன். பொருளாதாரம் தான் வாழ்க்கையில் முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு பணம் தேவை, அதுக்கு எவ்வளோ தேவையோ அது இருந்தால் போதும். கடைசியில் என்ன வேணும்னா அன்பு, எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸே வந்து அவங்களுடைய இன்னரண்ட் குவாலிட்டி என்னென்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து அந்த இஎம்ஐ ப்ரெஷரு, கடன் தொல்லை இதிலே இருக்கிறதுனால தேவைகளை ஏற்றி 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 அப்புறம் அதை போட்டு கூட்டி போட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டு அதுக்கு அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், அதை அடைக்க இன்னொரு கடன் சொல்லி வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. கடன் இல்லாமல் வாழ்க்கையை வாழ தெரியுமா? தெரிஞ்சால் அவன் தான் புத்திசாலி. லைஃப் ஸ்டைல் தெளிவு வேணும். நான் எந்த மாதிரியான ஒரு லைஃப்பை வாழணுன்ற ஒரு தெளிவு வேணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு காரு, அது அது பேசிக். உங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உலகம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து மாற்ற விட்டுக்கிட்டே தான் இருக்கும். மோட்டிவேட் பண்ணி இருப்பாங்க. சின்ன வீடுனா பெரிய வீடு கட்டலாமா, பெருசாக இன்னும் ரெண்டு வீடு வைக்கலாமா, இல்லைன்னா ஃப்ளைட்டில் போகலாமா, ஃப்ளைட்டே வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஆசையை மூட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு வந்து அளவே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நம்ம என்ன மாதிரி லைஃப்பில் வாழணும், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்னன்றது ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் வாழறதுக்கு எவ்வளோ வேணுன்றது எனக்கு தெரியணும். அந்த தெளிவு இருந்ததுன்னா அந்த சாக்ரிஃபைஸ் இல்லாமல் நான் எனக்காக உன்னை மாற்றிக்கல, உனக்காக நான் உன்னை மாற்றிக்கவே இல்லை அப்படின்னா அந்த பந்தம் கண்டிப்பாக உடஞ்சி போய் விழுந்துடும். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கணும் அவங்களுக்காக. ஏன்னா அந்த அந்த ட்ரூ லவ் அங்கே தான் வருது. உனக்காக நான் மாற்றிக்கிட்டேன்ல, எனக்காக நீயும் மாற்றிக்கிட்டேல்ல, எவ்வளோ பெரிய விஷயம் அதுவே. உலகத்தில் யாருக்காக மாற்றுவாங்க? பிடிச்சவங்களுக்காக மட்டும்தான் மாற முடியும். அப்போ தான் அந்த ட்ரூ லவ் வந்து வெளியில் வரும். அதனால் வந்து
realone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு நார்மலாக வந்து இந்த சோஷியல் மீடியா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பண ரீதியான கவலைகள், மன ரீதியான கவலைகள், இன்ட்ரோவேட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஓரளவு இன்றைக்கி வந்து ஆறுதலாக இருக்கிறதே வந்து நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு கெஸ்ட்டு தான். முக்கியமாக எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆறுதலாக இருக்கார் மிஸ்டர் murali sundharam அவர்கள், Happiness Coach. அவர்கிட்ட தான் இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் வந்து முகஸ்துதிக்காக எதுவுமே சொல்லலை, உண்மையிலே என்னோடய பர்சனல் அனுபவங்கள் தான்.
Thank you.
இப்போ என்னென்னா சார், நேற்று வந்து நார்மலாக நான் சோஷியல் மீடியா வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ட்விட்டரில் வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்தேன்.
ஓகே,
பணம் சம்பாதிக்காத எதையும் நம்ம வந்து திறமையாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்ட்டு வந்து ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க. லிட்டரலாக அது வந்து ஒரு கோட் மாதிரி தான் அதை வந்து போட்டிருந்தாங்க.
ம்
இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
பணம் சம்பாதிக்காத எதையுமே நம்ம,
திறமையை எடுத்துக்கிறது இல்லை.
ஏன்னா இன்னைக்கு உலகம் வந்து பணம் சம்பாதிக்கிறவனை மட்டும்தான் வாழ்த்துது, போற்றுது. அப்போ எல்லாரும் நினச்சிக்கிறாங்க பணம் இருந்தால் எல்லாமே கிடச்சிரும் அப்படின்னு. அப்போது உலகத்தில் இருக்க எல்லா பணக்காரங்களும் வந்து ஜாலியாக சந்தோஷமால இருக்கணும். ஆனால் இன்றைக்கி உலகத்தில் வந்து அதிகமாக சைக்கியாட்ரிக் ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தா பணக்கார நாடுகளில் இருக்கிற பணக்காரர்கள் தான். ஸோ பணம்ன்றது ஒரு வாழ்க்கைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இருந்தால் போதும். ஆனால் இன்றைக்கி மீடியாவை பார்த்து பார்த்து பேப்பரில் டிவியில் எல்லாத்துலேயும் படிக்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு பணம் மட்டும்தான் அப்படின்ற ஆங்கிளில் வந்து தேவையில்லாமல் நம்ம மைண்டுக்குள்ளே திணிச்சிட்டாங்க. ஓவராக லாஸ்ட் டென் இயர்ஸாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஓவராக உள்ள பயங்கரமாக ஓவர் மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. அது மாறணும். அந்த சூழ்நிலை மாறும்போது மட்டும்தான் பணம்ன்றது ஒரு எலிமெண்ட் ஆஃப் லைஃப், அது ஒன்லி எலிமெண்ட்டுன்னு நம்ம சொல்லிக்க முடியாது. அப்போ தான் மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்கிறது எப்படி, ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படி. ஏன்னா டெத் பெட்டில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, என்னப்பா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னா பணம்னு சொல்லவே மாட்டார். ஸ்டீவ் ஜாப்ஸ் கூட சாவர டைமில் சொல்லலையே. ஸோ அப்படின்னும் போது அது அந்த அந்த கண்ணோட்டம் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நான்
பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஓகே, அதை எப்படி சம்பாதிக்கணுங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குல்ல.
கண்டிப்பாக ஓவராக குழம்பியிருக்காங்க நம்ம ஆளுங்க. பணம் சம்பாதிக்கிறது தான் உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலைன்னு நான் சொல்லுவேன்.
இது சதுரங்க வேட்டை படம் இருக்குது. அந்த படத்தோட டைலாக்கே வந்து இப்படி தான் ஆரம்பிக்கும், உலகத்தில் வந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரியான ஈஸியான வழி எதுவுமே இல்லை அப்படின்ட்டு.
கண்டிப்பாக, ஏன்னா உலகத்திலேயே பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனால் அதை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது பணம்ன்றது நீங்கள் நானும் பிரிண்ட் பண்ண முடியுமா? இல்லை, நம்ம பிரிண்ட் பண்ண முடியாது. அப்போ யாரோ கொண்டு வந்தால் நம்ம கொடுக்க போகிறாங்க. அந்த யாரோன்றது யாரு? மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த முதலாளி உங்களுக்கு கொடுக்க போறாரு. இல்லை நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா ஒரு கஸ்டமர் கொடுக்க போறாரு. ஈவன் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட அந்த கம்பெனியில் இருக்க முதலாளிக்கு யார் காசு கொடுக்குறாங்கன்னா கஸ்டமர் கொடுக்குறாங்க. இப்போ கஸ்டமர் ஏன் காசு கொடுக்கணும்? அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு ட்ரேட் ஆஃபாக என் பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ பணம் எங்கேருந்து வரும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா பணம் வரும். சின்ன பிரச்சனையை சால்வ் பண்ணால் சின்னதாக பணம் வரும். பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணால் பெருசாக பணம் வரும். இவ்வளோதான் பணத்தோட கான்செப்ட். இது புரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணணும், வாழ்க்கையில் என்ன திறமைகளை நான் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு கேள்வி கேட்டு அதை நான் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக பணம் வரதான் போகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து I think school சிஸ்டமில் கொண்டு வந்து வைக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து அது கான்செப்டே இல்லை. மணின்ற ஒரு கான்செப்ட் எஜுகேஷன்லேயே இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்கோ ஏதோ கண்டதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சம்மந்தம் இல்லாத விஷயங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவோட விஷயம் என்ன அப்படிங்கிறத எஜுகேஷன் சிஸ்டம்ல இல்லாதனால யங்ஸ்டரோடைய மைண்டும் அந்த மாதிரி மாறிடுது. ஸோ அதனால் பணம் இருந்ததுன்னா கெத்துப்பா அப்படின்ற லெவல் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்காங்க.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் நார்மலாக யங்ஸ்டர்ஸுக்கு வந்து எப்போவுமே மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பணம் தான் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறதே வந்து எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப அனுபவப்பட்ட ஒரு மனிதர், அவருடைய நேம் சொல்ல நான் விரும்பலை, அவர் வந்து மேடையில் சொன்ன ஒரு விஷயம் வந்து தாரம் யார் என்று தீர்மானிப்பதே பொருளாதாரம் தான் அப்படின்னு வந்து சொன்னார். இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? இல்லை உண்மைதானா அது?
அதாவது நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்
ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் இருக்கீங்க, எல்லாம் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிற வரைக்கும் எல்லாம் ஒன்றாவே போவாங்க. இது எல்லாரோட குடும்பத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். திடீர்னு ஒருத்தர் வந்து டப்புன்னு ஒரு எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்க்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அப்போ அந்த பொறாமை, வெறுப்பு, கோவம், சண்டை இதெல்லாம் வந்து நிறைய குடும்பங்களில், என் குடும்பத்துலையும் பார்த்துருக்கேன், எல்லார் குடும்பத்துலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அது வந்து உலகம் வந்து நீங்கள் என்ன லெவல் ஆஃப் எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் இருக்கீங்கன்றதை வச்சு தான் உங்களை வந்து கம்பேர் பண்ணி ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து நம்ம அகைன் அண்ட் அகைன் மார்க்கெட்டிங் பண்ணி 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 நம்ம அதுதான் உலகம்னு நினச்சிக்கிறோம் நம்ம. ஓகே, பட் ஆக்சுவலாக ரியாலிட்டி அது இல்லை. அந்த இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நடக்கிற ஒரு ட்ராமா ஆஃப் லைஃப் இது. அதுக்குள்ளே எல்லாரும் மாட்டிக்கிட்டு கடைசியில் வந்து அந்த ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்தில் நிறைய விதமான மெமரிஸை உருவாக்கியிருப்போமா, கசப்பான மெமரிஸ், வெறுப்பான மெமரிஸ், அதை வச்சு அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் ஓட்டிடுவோம். அப்போ என்ன ஆகுது, கடைசி காலத்தில் எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு கடைசியில் இன்னைக்கு வந்து கடைசியில் ஹெல்த் கேருக்கு பிரச்சனை அதில் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ பொருளாதாரம் தான் வாழ்க்கையில் முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு பணம் தேவை, அதுக்கு எவ்வளோ தேவையோ அது இருந்தால் போதுமே. கடைசியில் என்ன வேணும்னா அன்பு, எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸே வந்து அவங்களுடைய இன்னரண்ட் குவாலிட்டி என்னென்னா சோஷியல் அனிமல்ஸு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், எல்லாரோடையும் அந்த பந்தம் இருக்கணும், அந்த ஒரு பாசம் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி குடும்பங்கள் கம்மியாகிட்டே வருது, ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து சேர்ந்து இருக்கிறதுன்றதே கம்மியாயிடுச்சு. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருந்தாலே ஜாயின்ட் ஃபேமிலி லெவலுக்கு வந்துட்டோம். ஸோ அப்போ அதெல்லாம் வந்து வந்ததுனால ஹியூமன் பீயிங்ஸ்க்கு அதான் எதிர்பார்க்குறோம். அந்த சோஷியல் கனெக்ஷன்ஸ், அந்த பாண்டிங்கு அதெல்லாம் இருந்ததுனாலே ஹெல்த்தியாக இருக்க முடியும் இன்னைக்கு. ஸோ எந்தெந்த குடும்பத்தில் அந்த மாதிரி நிறைய பேர் எல்லாம் ஒன்றா இருக்காங்களோ, எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி பண்ணுறாங்களோ, கவனித்து பார்த்தா எல்லாருமே ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, ரொம்ப நாளைக்கும் வாழறாங்க அவங்க எல்லாருமே. அதனால் வந்து ஓரளவுக்கு பொருளாதாரம் தேவை. பட் ஆனால் அதை வச்சே நம்ம வந்து எல்லாத்தையுமே முடிவு பண்ணால் நம்ம பார்க்குற லென்ஸு தப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உலகத்தை பார்க்குற கண்ணோட்டம்
அந்த தாரம் யார் என்று தீர்மானிப்பதே பொருளாதாரம் தான் அந்த மேட்ரு.
இல்லைங்க. தாரம்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், அது பொருளாதாரம் கிடையாது. தாரம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஏன்னா உங்களுடைய தாரம் கரெக்டாக அமைந்ததுன்னா பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக அமையும். இது வந்து நிறைய பேருக்கு புரியாமல் சண்டை போட்டுக்கிறாங்க இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளெல்லாம். ரெண்டு பேரும் ஈக்குவலாக சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நானும் நீயும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்ற ஆங்கிளில் எந்த கப்புள்ஸ் ஒன்றா இருக்காங்களோ நீங்கள் கவனித்து பார்த்தா அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸும் நல்லாயிருக்கும், ஆனந்தமாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனந்தமும் ஆரோக்கியமும் வந்ததுன்னா கூடவே பொருளாதாரமும் சேர்ந்து வரும். அதனால தான் வந்து தாரம் நல்லா இருந்தால் பொருளாதாரமும் நல்லாவே வரும் தான் நான் சொல்லுவேன்.
எப்போவுமே வந்து ஒரே வருமானத்தை வந்து நம்பி இருக்கக்கூடாது, அடிஷ்னலாக இன்னொரு வருமானத்துக்கு வந்து நம்ம வழி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி எல்லா ஃபேமிலியுமே வந்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு மந்த்லி சேலரியில் இருக்கக்கூடியவங்க சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது வந்து சரியான ஒரு விஷயமா இல்லை நமக்கு நாமே ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை கொடுத்துக்கக்கூடிய ஒரு ப்ரெஷராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த காலத்தில் மல்டிபிள் சோர்சஸ் ஆஃப் இன்கம் இருக்கணும் அப்படின்வாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே பேஸ்கெட்டில் போட்டுட்டு அதை மட்டுமே டெவலப் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. இப்போ இப்போ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னா கூட நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்கல்ல, உங்கள் பணத்தை எல்லா இடத்துலையும் போடுங்க, ஆவரேஜாக என்ன வருதோ அதை வச்சு தான் க்ரோத் அப்படின்வாங்க. ஸோ அப்போது நம்மளும் நிறைய பணம் சம்பாதிக்கணும், நான் வந்து ஒரே ஒரு ரூட்டில் மட்டும்தான் போய் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு காலத்தில் இருந்தது. மேபி நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள், பெற்றவர்கள், ஏன்னா அந்த டைமில் அவங்களுக்கு அது ஒன்று தான் அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுத்துச்சு. இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக வந்ததுனால அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. அப்போ எல்லாரும் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, மல்டிபிள் ஆங்கிளில் போய் நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லை, நான் மல்டிபிள் ஸ்கில்ஸ் ஆஃப் இன்கம்னு சொல்லுவேன். நீங்கள் டிஃப்ரெண்ட் திறமைகளை வளர்த்துக்கோங்க, அந்த ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி தான் வருமானம். அப்போ அந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் நல்லா தெரிஞ்சிருச்சு, அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அப்போ அதில் ஒரு தனி லைன் ஆஃப் இன்கம் நீங்கள் சம்பாதிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து கிராஃபிக் டிசைன் தெரியும், இல்லைனா வந்து நாலு பேருக்கு நல்லா வந்து பாட்டு சொல்லித்தர தெரியும், எனக்கு அது ஒரு தனி இன்கம், அது ஒரு தனி ஸ்கில் ஆஃப் இன்கமாக டெவலப் பண்ணிக்கும். ஸோ அப்படின்னும் போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் ஆஃப் இன்கம்மை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணுவீங்க, சில விஷயம் ஓகே சார் இதுவும் பணம் வருதுன்றதுக்காக பண்ண ஆரம்பிக்கும். ஆவரேஜாக எடுத்து பார்த்தா ஆக்சுவலாக எக்கானமி நல்லா டெவலப் ஆயிருக்கும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இப்போ எல்லாருக்கும் வந்து பண தேவைகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
அதிகப்படுத்திக்கிறோமா?
ஆக்சுவலாக கேட்டால் அதிகம் நம்மளே தான் படுத்திக்கிறோம்னு நான் சொல்லுவேன். ஓவராக வந்து தேவைகளை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதுக்கு காரணம் வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல, வீடியோ வீடியோவாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் வந்து மோட்டிவேட் பண்ணிடுறாங்களே, வளர்ச்சி வளர்ச்சி வந்து அந்த கார் வாங்கலாம், அந்த பில்டிங் வாங்கணும், அதில் போகணும் அப்படின்னு சொல்லி ஓவராக வந்து கற்பனையை வளர்த்து விட்டு ஆசைகளை தூண்டி விட்டாச்சு. இப்போ வந்து ஆசையை தூண்டி விடணும்னு தப்பு இல்லை, ஆசை வந்தால் தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கோமான்ற ஒரு கேள்வி நம்ம யாரும் கேட்கறதே கிடையாது. ஸோ அப்படின்னும் போது தேவைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை வாழ தெரியணும். ஆக்சுவலாக வந்து தேவைக்கு கீழே வாழ தெரியணும்னு நான் சொல்லுவோம். அப்போ தான் வந்து சேர்க்க முடியும் பணத்தை. ஆனால் நம்ம பணம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம் வச்சுப்போமே, செலவு பதினஞ்சாயிரத்துக்கு வச்சுருப்போம். அப்புறம் எங்கேருந்து மேட்ச் ஆகும்? பதினஞ்சாயிரரூவா சம்பாதிக்கும் போது பத்தாயிரத்தில் செலவு பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்தால் அஞ்சாயிரரூவா மிச்சம் வரும். ஆனால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே போகிறோம். அப்போ என்ன ஆகுது, ஆட் பண்ணும்போது பணம் இல்லை. ஸோ அப்போ ரெண்டு சுச்சுவேஷன்லுமே மாட்டிக்கிறாங்க. நான் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கவே இல்லை, ரெண்டாவது பணம் தேவை ஜாஸ்தியாக வந்து கடன் வாங்குறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பிரச்சனையை கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த இஎம்ஐ பிரச்சனையில் மாட்டின்னு தான் நிறைய பேர் முழிக்கிறாங்க. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு ஒரு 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 அழகாக வந்து அந்த இதில் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து அந்த இஎம்ஐ ப்ரெஷரு, கடன் தொல்லை இதுலேயே இருக்கிறதுனால தேவைகளை ஏற்றி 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 அப்புறம் அதை போட்டு குட்டி போட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டு அதுக்கு அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், அதை அடைக்க இன்னொரு கடன் சொல்லி வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. கடன் இல்லாமல் வாழ்க்கையை வாழ தெரியுமா? தெரிஞ்சால் அவன் தான் புத்திசாலி நான் சொல்லுவேன்.
இன்னொரு விஷயம் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குதுங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, அது சார்?
எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தாது. ஏன்னா நீங்கள் தான் தேவையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டீங்களே. உங்கள் அதாவது ரொம்ப சிம்பிளான விஷயம், நான் நிறைய பேர்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுன்ற ஒரு தெளிவு வேணும். ஃபஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் தெளிவு வேணும். நான் எந்த மாதிரியான ஒரு லைஃப்பை வாழணுன்ற ஒரு தெளிவு வேணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு காரு, அது அது பேசிக். உங்களுக்கு உங்களோட லைஃப் ஸ்டைலை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உலகம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து மாற்ற விட்டுக்கிட்டே தான் இருக்கும். மோட்டிவேட் பண்ணி இருப்பாங்க. சின்ன வீடுனா பெரிய வீடு கட்டலாமா, பெருசாக இன்னும் ரெண்டு வீடு வைக்கலாமா, இல்லைன்னா ஃப்ளைட்டில் போகலாமா, ஃப்ளைட்டே வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஆசையை மூட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு வந்து அளவே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நம்ம என்ன மாதிரி லைஃப்பில் வாழணும், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்னன்றதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் வாழறதுக்கு எவ்வளோ வேணுன்றது எனக்கு தெரியணும். அந்த தெளிவு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னு தெரியும். அதை வந்து அதுக்கு என்ன ஸ்கில் வேணுன்றதை கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனால் எல்லாரும் ஆப்போசிட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து எவ்வளோ வந்தாலும் பணம் பத்தலை. பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் எப்படி இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறவன் எப்படி ஐம்பது, ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவன் எப்படி மாதம் ஒரு லட்சம், ஒரு லட்சம் வந்தவொடனே என்ன தோணுது, மாதம் எப்படி அஞ்சு லட்சம் சம்பாதிக்கணும், ஏன்னா அவன் சம்பாதிக்கிறானே. அஞ்சு லட்சம் வந்ததுக்கப்புறமா அங்கே போதும் மனசு வந்ததா? வரலையே. அப்போ எப்படி அடுத்தது ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கலாம்? ஒரு கோடி ரூபா வந்ததுக்கப்புறமா பேங்க்கில் போட்டால் வட்டியிலேயே காசு வந்து வாழ்க்கை முழுக்க நல்லா வாழலாம். ஆனால் கழுத மனசு அது வரல. ஒரு கோடி வந்தோடனே எப்படி பத்து கோடி ஆக்கலாம், பத்து கோடி வந்தோடனே எப்படி நூறு கோடி ஆக்கலாம், நூறு கோடி வந்தோடனே ஆயிரம் கோடி ஆக்கலாம். இதில் வந்து எண்டே கிடையாது. இதுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சேன். ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கணும். ஓகே சார், எனக்கு வந்து வாழ்க்கையில் இப்போது இந்த லைஃப் ஸ்டைலுக்கு இவ்வளோ பணம் வேணும், அதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா நான் என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் வாழ போகிறேன், அப்போ அந்த டைமில் நான் ஆக்டிவான இன்கம் இல்லை அப்படின்னா சேர்த்து வச்ச காசுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும், அதில் எப்படி வாழ போகிறோன்ற ஒரு அந்த பிளானிங் வேணும். ஸோ இதை வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானர் யாராவது கிடச்சாங்கன்னா உட்காந்து பேசணும், மனசை விட்டு பேசணும். வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா கூட நான் தய இதை வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசி பிளான் பண்ணிக்கணும்னு நான் சொல்லுவேன். பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணலாம் நம்ம.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்பேரிசன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தானே எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோணுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வந்து என்னை விட அவன் வந்து ஃபிட்டாக இருக்கான், என்னை விட அவன் வந்து பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறான், அதிக சம்பாதிக்கிறான், பாரு என்னை விட அவனுக்கு வந்து எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை, அவனுக்கு வந்து க்யூட்டான ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, இந்த மாதிரியான கம்பேரிசன்லாம் இருக்குல்ல, அதை ஓவர்டேக் பண்ணுறதுன்னா எப்படி சார்?
சி கம்பேரிசன் வந்து மற்றவங்களோட பண்ணுறதுன்றது ஒரு இயல்பான ஒரு மைண்டோடைய குணம். நமக்குள்ளே இருக்கிற மைண்டோடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமுடைய மெயின் ஃபீச்சரே அதுதான். எதுக்கு அப்படின்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அது மைண்ட் பண்ணுது. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக. ஆனால் அதையே நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய்டுறோம். மற்றவங்களை கம்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக நான் எங்கேருந்து வந்தேன், இப்போ எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணலாம். நம்ம நம்மளை கம்பேர் பண்ணிக்கணும். நேத்தோட இன்னைக்கு நான் பெட்டரான ஆளாக மாறிட்டேனா அப்படின்ற ஒரு கம்பேரிசன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தா இதுலேருந்து விடுதலை ஆக முடியும். First point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து கம்பேரிசன்லேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா இருக்கிறத அப்ரிஷியேட் பண்ண தெரியணும். அப்போ அந்த நன்றி உணர்வுன்றது நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே க்ரோ ஆக முடியும். அப்போ டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஜேர்னல் எடுத்து வச்சு, ஒரு டைரி எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு நன்றி, ஒரு நன்றி உணர்வு, கிராட்டிடியூட் ஜேர்னல்னு சொல்லலாம். அந்த கிராட்டிடியூட் கொடுக்கலாமே. இப்போ இன்னைக்கு ஒரு நான் மூணு வேளை சாப்பிட்டேன்ப்பா திருப்தியா அப்படின்னு சொல்லி எழுதலாமே. இன்னைக்கு எடுத்த எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாரு எழுதலாமே. எதுவுமே இல்லைன்னா கூட யாரோ ஒருத்தங்க கதவு திறந்துருப்பாங்கல்ல, அவர் என்னை பார்த்து சிரிச்சார்ல, அந்த சிரிப்பை பார்த்துட்டு நானும் சிரிச்சேன்ல, அதுக்கு ஒரு நன்றி அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஸோ நம்ம எப்போ வந்து நன்றி உணர்வை டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறோமோ கம்பேரிசன் கம்மியாயிட்டே வரும். ரெண்டாவது பாயிண்ட், எங்கேருந்து வந்தோன்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர இங்கேருந்து எங்கே போகணுன்ற கேப்பை பார்க்கக்கூடாது. அதனால் வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோன்ற கெயினை தான் பார்க்கணுமே தவிர இங்கேருந்து போக வேண்டிய கேப்பை பார்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக பயம் வரும், ஆங்ஸைட்டி வரும், கூடவே எல்லா விதமான வியாதியும் வந்துடும்.
சரி, இப்போ ரிலேஷன்ஷிப்புங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதலன் காதலியாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ளே வந்து லவ் பண்ணும்போது எனக்காக நீ உன்னை நீ மாற்றிக்க வேணாம், உனக்காக என்னை நீ மாற்றிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பழகுறாங்க. அதுவே அவங்க கணவன் மனைவியாக மாறினதுக்கப்புறம் இதே ஸ்டேட்டஸில் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குமா? இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் யாருக்காவது யாருக்கா மாற்றிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படுமா? என்ன சார் நடக்கும்?
கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஈருடல் ஓர் உயிர் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் நம்ம எப்போ ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த பந்தம் ஸ்ட்ராங்காக இருக்கும் கடைசி வரைக்கும். உனக்காக நான் மாற்றிக்க மாட்டேன், எனக்காக நீங்கள் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னா இருபத்தஞ்சு வயசில் எனக்கு ஒரு பிலீஃப் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது, வாழ்க்கை இப்படிதான்னு. முப்பத்தஞ்சு வயசு ஆகும்போது அது மாறிடும்.
ஆமாம்,
எவ்ரி டென் இயர் வந்து உங்களுடைய understanding of life about money, about relationship, about success, family எல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்க போகுது. அப்போது ரெண்டு பேருக்கும் மாற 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 ரெண்டு பேரும் இன்னொரு ஆளாக மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல தான் வந்து இந்த ஜெலசி, கம்பேரிசன், பிரச்சனை, நீ மட்டும் இப்படி இருக்க, நான் இப்படி இருக்கேன், நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசின, இப்போ நீ வேற ஆளாக மாறிட்டியே அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து விட்டு கொடுத்துக்கவே இல்லை உங்களுக்குள்ள. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பந்தம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, நான் உனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா நீயும் நானும் ஒன்று, ஏன்னா உன் வாழ்க்கையை நான் வந்து I will take over, நான் will take care அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி தான் நீ எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னும் போது ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் லெவல் ஆஃப் சாக்ரிஃபைஸ் இருக்கணும். ஒரு ஆங்கிளில் வந்து கணவன் சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது மனைவியும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. சிலதெல்லாம் கண்ணுக்கு தெரியும், சிலதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அந்த சாக்ரிஃபைஸ் இல்லாமல் நான் எனக்காக உன்னை மாற்றிக்கல, உனக்காக நான் உன்னை மாற்றிக்கவே இல்லை அப்படின்னா அந்த பந்தம் கண்டிப்பாக உடஞ்சி போய் விழுந்துடும். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கணும் அவங்களுக்காக. ஏன்னா அந்த அந்த ட்ரூ லவ் அங்கே தான் வருது. உனக்காக நான் மாற்றிக்கிட்டேன்ல, எனக்காக நீயும் மாற்றிக்கிட்டேன்ல, எவ்வளோ பெரிய விஷயம் அதுவே. உலகத்தில் யாருக்காக மாற்றுவாங்க? பிடிச்சவங்களுக்காக மட்டும்தான் மாற முடியும். அப்போ தான் அந்த ட்ரூ லவ் வந்து வெளியில் வரும். அதனால் வந்து மாறாமல் இருந்தால் கண்டிப்பாக பந்தம் உடஞ்சிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிட்டோன்றது புரிஞ்சுக்கணும். அதனால் இதை டிஸ்கஸ் பண்ணணும். இது வந்து ஓப்பன் ஹானஸ்ட் கம்யூனிகேஷனாக கப்புள்ஸ்குள்ளே ரெகுலரான டிஸ்கஷனில் இருக்கணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? பணத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, சுற்றி சுற்றி ஃபீஸ் கட்டணும், அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி அந்த டிஸ்கஷன்லேயே ஓடிட்டே இருக்கிறதுனால இந்த டாப்பிக்லாம் பேசுகிறதுக்கு வாய்ப்பே அமைச்சிக்கல அவங்க யாருமே. அதனால தான் டெய்லி வந்து வீட்டில் வந்து பேரண்ட்ஸாக இருக்கட்டும் கப்புள்ஸாக இருக்கட்டும்னா ஒரு ஓப்பன் ஹானஸ்ட் டிஸ்கஷன் டைம் வேணும் எல்லா டாப்பிக்லேயும் பேசிக்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மாறியாகணுங்கிறத வந்து டைமே முடிவு பண்ணுது.
கண்டிப்பாக டைம் தான் முடிவு பண்ணுது. பெரிய வில்லனே டைம் தானே.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒரு லாயர் ஒருத்தவங்க சொன்ன ஒரு விஷயம்தான். இன்றைக்கி வந்து மோஸ்ட் ஆஃப் டிவோர்ஸ் வந்து எதனால் நடக்குது அப்படின்னா, பொண்ணு சைட்லேருந்து யோசித்தோம் அப்படின்னா, நான் வந்து உன்னை விட சம்பாதிக்கிறேன், அதிகம் சம்பாதிக்கிறேன், நான் இதுக்கு உன்னுடைய அந்த சர்க்கிள்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுனால யோசிக்கிறதுனால ஒரு ஒரு செக்ட் ஆஃப் டிவோர்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பையன் சைட்லேருந்து யோசித்தோம் அப்படின்னா, நான் ஆம்பளை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுனால ஒரு செக்ட் ஆஃப் டிவோர்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிந்தனைகள் எல்லாமே கல்யாணம்னா ஒன்று ரெண்டு வருஷம், அதாவது ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே யோசிக்கிறதுனால இந்த செக்ட் ஆஃப் டிவோர்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு கல்யாணம் ஏன் பண்ணிக்கணுன்ற டாபிக் வரணும். முதல்ல ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்?
நல்ல டாபிக் சார்.
ஃபஸ்ட்டு ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? இன்னொரு உயிரை என்னோட உயிராக பாவிச்சு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கு எனக்கு துப்பு இருந்தால் மட்டும்தான் கல்யாணத்துக்கே நான் போகணும். அப்படின்னா நான் வந்து அதுக்கு என்ன தேவையான எல்லா விதமான சாக்ரிஃபைஸ், ஈகோ எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு, ஏன்னா வர்றவங்களையும் என்னோட உயிராக நான் பார்க்குறேன்ற ஒரு ஆங்கிளில் எப்போ வந்து ஒரு மனப்பான்மை வருதோ அவங்க தான் ரைட் ஃபிட் ஃபார் கல்யாணம். சொசைட்டி ப்ரெஷர்னால அந்த ஸ்டேட்டஸ் சிம்பிளுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிறவங்க தான் இது எல்லாமே. அதெல்லாம் இல்லாமல் கல்யாணம் ஏன் பண்ணிக்கிறோன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வரணும். அப்போ வரும்போது அந்த பிரச்சனையே வராது உங்களுக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து இப்போ நிறைய எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ் எல்லார் சைட்லேயும் வந்ததுனால இந்த ஒரு பயம் நிறையா உள்ளே வந்துருச்சு. விட்டுட்டு போயிடுவாங்களோ, நம்பிக்கை இல்லாமல் போயிடுவாங்களோ அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஹஸ்பண்டும் மாறி ஆகணும், ஒய்ஃபும் மாறி ஆகணும். இதில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உடைய பேரண்ட்ஸும் மாறி ஆகணும். ஆனால் அந்த பேரண்ட் மாறவே இல்லை அப்படின்னா அவங்களுடைய தாட் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், உள்ளே திணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அதையே நினச்சி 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 அப்போ நம்ம சந்தேகப்பட ஆரம்பிப்போம். அங்கே தான் வந்து ட்ரஸ்ட்டு பிரேக் ஆகுது. ஸோ இவங்களுடைய ட்ரஸ்ட்டு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ட்ரஸ்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த பந்தம், அந்த லவ் ஸ்ட்ராங்காக இருந்தால் வெளியிலேருந்து யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அது உடைக்க முடியாது. ஆனால் இங்கேயே பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது வெளியிலேருந்து என்ன வேணால் தூபம் போட்டுனே இருக்கலாமே, போட்டால் அதை நம்பிடுவாங்கல்ல. ப்ளஸ் நம்ம தான் ஊரில் இருக்க எல்லா டிவி சீரியலையும் பார்க்குறோமே, வளைச்சி வளைச்சி இது தானே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ட்ராமா தானே எல்லாருக்கும் தேவைப்படுது. அதனால தான் வந்து இந்த டிவோர்ஸ் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன்.
இப்போ ஆக்டர் சத்யராஜ் வந்து ரீசெண்டாக ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க, இப்போ யாரை கேட்டாலுமே ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலுமே இதான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனை வந்து சம்பாதிக்கிறத வச்சு தான் இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் வந்து பிஸ்னஸே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருந்தார். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் பின்னாடி ஓடாமல் வாழ்வியல் சிந்தனையை படிங்க அப்படிங்கிறது வந்து சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச்சாக இருக்குது. வாழ்வியல் சிந்தனைனா என்ன உங்களுடைய பார்வையில்?
வாழ்வியல் சிந்தனை அப்படின்ற பார்வைக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு நாள் சாவ தானே போகிறோம்.
ஆமாம்,
எப்படி சாவணுன்ற எண்ணத்தை யோசிக்க ஆரம்பிப்போம். How will I die? ஏன்னா உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே செத்துட்டாங்க. நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன் அப்படின்னு எட்டு பில்லியன் பாப்புலேஷனா நூறு பில்லியன் இதுக்கு முன்னாடி செத்துட்டாங்க. அப்போது வாழ்வியல் சிந்தனையை வந்து நம்ம எவ்வளோ சொன்னாலும் சில பேருக்கு வந்து இது வந்து வேதாந்தம், சித்தாந்தம், ஃபிலாசபிக்கலாக பேசுகிறான், ஏய் அதெல்லாம் வயசானதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க இந்த எக்கனாமிக்கல் வேர்ல்டில். அதுக்கு கொஞ்சம் மாற்றி ஆப்போசிட்டாக எப்படி சாவலான்னு யோசிக்கலாமே. ஏன்னா என்னைக்கா ஒரு நாள் சாவதான் போகிறேன், அப்போ நான் எப்படி செத்து போகலாம்? ஆரோக்கியமாக செத்து போக முடியுமா? எந்த விதமான நோய்வாய் இல்லாமல் எல்லா குடும்பத்தினரோடையும் சேர்ந்து நான் இருக்கும்போதே செத்து போக முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் ஒருத்தருக்குள்ளே வந்தது அப்படின்னா அப்படியே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம். நம்ம ஆளுங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட் நம்ம எல்லாருமே, எந்த விஷயத்தை கொடுத்தாலும். So begin with end in the மைண்டுன்னு ஆரம்பிப்போமே, எண்டுலேருந்து ஆரம்பிப்போமே. என்ன எண்பது தொண்ணூறு வயசு மேக்ஸிமம் இன்னைக்கு அவ்வளோதான் எல்லாரும் இருக்காங்களே. அப்போ அன்னைக்கு எப்படி நான் இருக்க போகிறேன்றதுலேருந்து ரிவர்ஸில் ஆரம்பித்தா வாழ்வியல் சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ அந்த டைமில் நான் எப்படி இருக்க போகிறேன், நான் அந்த டைமில் என்ன மாதிரி எண்ணங்களோட இருக்க போகிறேன், எப்படி அன்பாக இருக்க போகிறேன், ஆனந்தமாக இருக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமானா அப்போ ரிவர்ஸில் எல்லாமே வந்துடும். அப்போ நான் என்ன மாதிரி சாப்பிட்ணும், எந்த மாதிரி பழகணும், எந்த மாதிரி எண்ணங்கள் எனக்குள்ளே இருக்கணும், எந்த தீய சக்தியை உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது, எந்த மாதிரி நட்புறவு வேணும் அப்படிங்கிறது எல்லாமே ரிவர்ஸில் வரலாம். ஸோ ஆர்ட் ஆஃப் லிவிங்ன்றதோட ஆர்ட் ஆஃப் டையிங் வந்து ஒரு பெட்டர் டாபிக்னு நினைக்கிறேன்.
வித்தியாசமாக இருக்குது சார். சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரெண்டு நண்பர்கள் எடுத்துக்கலாமே, ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில் ஒன்றா படிக்கிறாங்க. ஆனால் அவங்க ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு இருக்குது. ரெண்டு பேரோட வளர்ச்சியுமே ஒரே மாதிரி அமையறதில்ல. ஒருத்தவங்க அதிக சம்பளம் வாங்குறாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சம்பளம் வாங்குறாங்க, ஒருத்தவங்களுக்கு அதிக பாராட்டு கிடைக்குது, இன்னொருத்தவங்களுக்கு பாராட்டே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேருக்குள்ள கிளாஷை ஏற்படுத்துது அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓ, அவன் கார் வாங்கிட்டானா, அப்போ நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பயத்தையோ ஒரு பொறாமையோ கொடுக்குது. இந்த ஒரு விஷயம் சார்.
சி வாழ்க்கையில் நீங்கள் வளர்ச்சியில் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒரு ப்ராக்டிக்கல் ட்ரூத் என்ன அப்படின்னா, you will become alone. தனிமை ஆயிடுவீங்க ஆட்டோமேட்டிக்காகவே. ஏன்னா நீங்கள் அப்கிரேட் ஆகி அடுத்த ஆர்பிட்டுக்கு போயிட்டீங்க. அப்போ உங்கள் கூட நிறைய நாள் ட்ராவல் பண்ண வந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வேறு ஆர்பிட்டில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மேலே போயிட்டீங்க.
உங்கள் நேரம் நல்லா இருந்தது, நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க, மேலே போயிட்டீங்க, திறமைகளை வளர்த்துக்கிட்டீங்க, உங்களுக்கு நிறையா நண்பர்கள் கிடச்சாங்க, நெட்வொர்க் கரெக்டாக இருந்தது, நீங்கள் ஜம்ப் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. அப்படின்னும் போது அந்த ஆர்பிட் அடுத்த லெவல் போகும்போது சம்டைம்ஸ் இதுதான் உண்மை, சில ஃப்ரெண்ட்ஸுகளை இழக்க வேண்டிய நேரிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸே பொறாமப்படுறாங்க, ஃப்ரெண்ட்ஸே வந்து நமக்கு ஏதாவது கெட்டதே நினைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப தானே இந்த ஒரு வருத்தமே ஏற்படுது.
கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தோம் மேடம், இப்போ என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா நீங்கள் ஒரு மேலே ஆர்பிட்டில் சுற்றிட்டு இருக்கீங்களா, இந்த ஆர்பிட்டில் இருக்கிற உங்களுடைய சக கூட்டம் இருக்கும்ல, அந்த பத்து பேர் யோசிக்கிற தன்மையே வேற, கீழ் லெவலில் யோசிக்கிறவங்களுடைய தன்மையே வேற, அவங்களுடைய வாழ்க்கையோடைய அப்ரோச்சு, வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிற ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது இந்த சர்க்கிள் நீங்கள் சுற்றும் போது அங்கே நீங்கள் பேசுகிற டாப்பிக்கே வேற மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே பேசுகிற டாபிக் வேற மாதிரி இருக்கும். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது அந்த டைமில் எப்படி இருந்தோமோ அதே ஃப்ரெண்டு அப்படியே பார்க்க தெரியணும். அந்த மாதிரி பார்த்தா நல்லாயிருக்கும்.
நம்ம பார்க்குறோம், அவங்க பார்க்கலங்கிறது தானே பிரச்சனை.
பிரச்சனைனா ஒன்றும் பண்ண முடியாது, விட்டு தான் போய் ஆகணும். அதான் சொன்னேன்ல, தனிமை ஆகிடுவோன்னு. மேலே போக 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 எல்லாருமே தனிமைக்கு தான் போய் ஆகணும். பிறக்கும் போது தனியாக தான் பிறந்தோம், இறக்கும் போது தனியாக தான் போக போகிறோம்.
டெய்லியும் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை நம்மளே புதுப்பிச்சுக்கிறதுக்கு உங்கள்கிட்டேருந்து ஏதாவது ஒரு சில வார்த்தைகள்.
டெய்லி ஏதாவது புதுப்பிச்சுக்கணும் அப்படின்னா, நான் நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் டெய்லி என்ன கேட்குற ஒரு கேள்வி தான். தூங்குறதுக்கு முன்னாடி நான் என்னை கேட்டுப்பேன், ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டாவது பெட்டர் பர்சனாக மாறினேனா அப்படின்னு கேட்டுப்பேன். நான் உனக்கு காலைல தூங்கி எழுந்துக்கிறதோட இப்போ திருப்பி தூங்க போறியே, புதுசாக ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டியா? ஏன்னா புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கலாம். பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பெருசாலாம் பண்ணணும் இல்லை, ஒரு புத்தகம் எடுத்து ஒரு பத்து லைன் வாசிக்கலாம், இல்லை ஒரு பேஜோ ரெண்டு பேஜோ வாசிக்கலாம், இல்லை சில நல்ல விஷயங்கள், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நான் சொல்கிறது தேவையில்லாத விஷயங்கள்லாம் இல்லை, ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணோமா. அடுத்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் வந்து ஏதாவது ஒரு விதமான உடற்பயிற்சி, அஞ்சு பத்து நிமிஷம் பாடியை பார்த்துக்கிறதுக்கு. ஏன்னா சாவணுமே ஒரு நாளைக்கு, ஆனந்தமாக சாவணுமே, ஆரோக்கியமாக சாவணுமே. அப்போ ஒரு பத்து நிமிஷமாவது எக்ஸசைஸு, ஒரு பத்து நிமிஷமாவது ஒரு ப்ரீதிங், மெடிடேஷன், தியான பயிற்சி. ஏன்னா மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும். ஸோ இந்த உடல், மனம், எமோஷன்ஸ், உயிர் சக்தி, இதுக்கு தேவையான நாலுத்துக்குமே ஏதாவது ஒரு பயிற்சி தினம் ப்ராக்டிஸ் பண்ணால் இந்த நாலுமே வந்து ஒரு காரோட நாலு வீல் மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்த நாலு வீலும் ஒரே ப்ரெஷரில் இருந்தால் கார் நல்லா போகும், லைஃப் நல்லா போகும். நம்ம ஒன்றத்தை மட்டுமே பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பணம் பணம் பணம்னா வண்டி சாஞ்சு தான் போவோம், எப்படி ஒரே மாதிரி போகும். ஸோ என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தரும் தினம் காலையில் முதல் முப்பது மணி நிமிஷம் தனக்காக மட்டும்தான் செலவு பண்ணணும். முதல் தேர்ட்டி மினிட்ஸு உங்களுக்காக மட்டும்தான். செல்ஃபிஷாக இருங்க, தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் குடும்பம், அதுக்கப்புறம் மற்றவங்களாம். அந்த ஆங்கிள் நம்ம கொண்டு வந்துட்டோம்னாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். எனக்குமே நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிற மாதிரி இருந்தது. உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.